கேம்பரம் கண்டு கேமரம் கொண்டு சேர்த்தே கேமரம் கொண்டு சேர்த்தே சேர்த்தே சார் இனி கேபடி கொண்டு தர

மழை போயிட்டேன் <laughs> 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 <laughs>

குறித்தன்ட்டவன் குறித்தம் கெட்டவன் நாட்டிலும் வீட்டிலும் இருத்தம் கட்டவன் தட்டப்பட்ட அட்டிபெட்டி கூட்டண குறித்தம் கெட்டவன் ஞானோ மட்டியன் அவனோ கூடிமடியுள்ள வரவு திங்கால் எரிவுயோ அரியோ நேரோ அலியோ விலக்கு மார்க்கும்

ായി നോക്കിയപ്പോ കറിക്കാരി നോക്കിയാ കരിക്കുന്നല്ലേ 呀！呀！哪样啊？

കണ്ണാടി പോയിക്കയാണ് ഇനി കണ്ണാടി തപ്പിയെടുക്കണം കിട്ടുമോന്നറിയില്ല ഈരക്കാണ് ഒരിട്ട അവിടെ ഇട്ട് നടക്കുന്നുണ്ട് വേറെ രണ്ടെണ്ണം പോയി നമ്മടെ മത്തങ്ങക്കും പിന്നെന്താണ് കറി രണ്ട് പാട്ടിനു വേണ്ടി സാരമില്ല നമുക്കത് തപ്പി എടുക്കാം ഞാൻ മാറിക്കോ

எந்திர சாவதான <closes>